அடுத்து ஹமாஸுடைய அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியா இன்னைக்கு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, புனித ரமலான் மாதம் வர இருக்கிறனால இந்த போர் நிறுத்தம் என்பதும் இந்த உதவிப் பொருட்கள் உள்ள வரணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு தங்கள் தாக்குதலை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி தாக்குதலை நிறுத்தலையாட்டி ரமலான் என்று மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சி ஏற்படும் அப்படிங்கிற ஒரு ஹிண்ட்டை இஸ்மாயில் ஹனியா வச்சுட்டு போறாரு. இந்த கிளர்ச்சிக்கு பின்னாடி யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா யஹியா சின்வர் இருக்கிறார். யஹியா சின்வர் சமீபத்திய நடவடிக்கை என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மக்களையும் இங்க காசால இருக்கக்கூடிய மக்களையும் இணைக்கக்கூடிய ஒரு வேலையை மிகப்பெரிய அளவில் யஹியா சின்வர் செஞ்சுட்டு இருக்கிறாரு. கிரவுண்ட் அண்டர் கிரவுண்ட்ல இதற்கான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. அங்க இருக்கக்கூடிய ஃபத்தஹ் அமைப்பை சார்ந்த நல்ல போராளிகள் கூட பேசி அங்க இருக்கக்கூடிய மக்களையும் இந்த மக்களையும் இணைத்து ஒரு மிகப்பெரிய இன்திஃபாத், ஒரு மூன்றாவது இன்திஃபாத்தை நோக்கி, புரட்சியை நோக்கி, மக்கள் விடுதலையை நோக்கி இந்த ரமலான்ல ஈடுபட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை வந்து யஹியா சின்வர் எடுத்துட்டு இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகளும் வருது. மறுபக்கம் ஸ்பெயின் இன்னைக்கு பலஸ்தீன் என்ற இந்த நாடை நாங்கள் அங்கீகரிக்கின்றோம், எங்களது நாடாளுமன்றத்தில் இதற்கான நாங்கள் தீர்வை தீர்மானத்தை கொண்டு வந்து விட்டோம். பலஸ்தீன் ஒரு முழு விடுதலையான நாடாக மாறி தனி நாடாக அங்கீகரிக்கும் வரை எனது பதவிக்காலம் முடிவதற்கு முன்னாடியே இதை நான் செய்வேன், அது அது வந்து தனி நாடாக மாறும் வரை நான் போராடுவேன் அப்படின்னு இன்னைக்கு ஸ்பெயினுடைய பிரதமர் இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. பேசினது மட்டும் அவர் செய்யலை, இருநூறு டன் உதவிப் பொருட்கள், உணவுப் பொருட்கள், தண்ணீர், இன்னும் ரொட்டி துண்டுகள், மாவுகள் எல்லாத்தையும் மிகப்பெரிய ஒரு கண்டெய்னரில் ஏற்றி கப்பல் வழியாக வந்து கொண்டிருக்கிறது. எவ்வளோ நாள் கழிச்சு வரும் தெரில. இவங்களுடைய ஸ்பெயினுடைய இலக்கு என்னன்னா, இந்த ரமலானுக்கு எப்படியாவது அந்த மக்களுக்கு நல்ல உணவை கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஸ்பெயின் என்ன பண்ணிட்டு இருக்கு, பல்வேறு உதவிகளை இன்னைக்கு கடற்மார்க்கமாக கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து யமனுடைய ஹூதிக்கள் கடந்த வெள்ளிக்கிழமை ஜும்மா தினத்தன்று சனா மற்றும் சாதா, ஹொடைடா போன்ற இடங்கள்ல பல லட்ச மக்கள் ஒன்று கூடி பலஸ்தீனுக்கு ஆதரவாக மிகப்பெரிய ஒரு கண்டன உரையையும் ஆர்ப்பாட்டங்களையும் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து எப்பயும் போலவே ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பாக இரண்டு நடவடிக்கை. முதல் நடவடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கா நாட்டை சார்ந்த புரோல் ஃபார்டன் என்று சொல்லக்கூடிய ஒரு கப்பல், சரக்கு கப்பல், இந்த கப்பல் மேல ட்ரோன்களை பயன்படுத்தி மிகப்பெரிய தாக்குதலில் ஈடுபட்டிருக்காங்க. மறுபக்கம் அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் மேல கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு ஆளில்லா ட்ரோன்கள் வைத்து மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடத்திருக்காங்க. ஸோ இந்த தாக்குதலை குறித்து அமெரிக்கா சொல்லக்கூடிய சமயத்தில் பதினைந்து ட்ரோன்கள் ஆளில்லா விமானத்தை வந்து நாங்கள் இடைமறிச்சிட்டோம், மீதம் இருக்கக்கூடிய ட்ரோன்கள் எல்லாமே சில தாக்குதலில் ஈடுபட்டிருக்கு அப்படிங்கிற செய்திகளும் வந்த வண்ணம் இருக்கு. மேலும் கூடுதலாக இன்னைக்கு ஒரு ஃபுட்டேஜ் வெளியா இருக்கு. எம்எஸ்சி என்று சொல்லக்கூடிய அந்த கப்பல், இந்த கப்பல் மேல வந்து மார்ச் கிட்டத்தட்ட ஒன்று அல்லது இரண்டாம் தேதி வந்து தாக்குதல் வந்து ஹூதிகள் நடத்தினாங்க. அதோடைய ஃபுட்டேஜ் வெளியா இருக்கு. எந்த அளவு அந்த தாக்குதல் நடைபெற்று அந்த கப்பல் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்திகளும் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு.
மேலும் யமனை பொறுத்தவரையும் இன்னைக்கு தேதி வரைக்கும் இந்த பிரிட்டன், பிரான்ஸ், அமெரிக்கா எல்லாமே கூட்டுப்படையாக ஒன்றாக சேர்ந்து யமனுடைய பல்வேறு நிலப்பரப்புகள் மேலே தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இதுவரையும் மூவாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலு நடவடிக்கைகள் இலக்குகளை நோக்கி இந்த அமெரிக்கா மற்றும் இந்த பிரிட்டன், இங்கிலாந்து கப்பல்கள் எல்லாமே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஆனால் இதில் எந்த சேதாரமும் ஹூதிகளுக்கு ஏற்படலை. காரணம், அவங்களுடைய தொழில்நுட்பங்கள், இராணுவ நிலையங்கள், பேஸ் எல்லாமே என்றைக்குமே பூமிக்கு மேலே கிடையாது, பூமிக்கு கீழே இருக்கும், எல்லாத்தையும் மலை குன்றுகளுக்கு உள்ள அவங்க வந்து பதுக்கி வச்சிருப்பாங்க. ஸோ எந்தவித இழப்பும் யமனுக்கு பெரிய அளவில் ஏற்படுத்த முடியல. ஆனால் யமன்கள், யமன்வாசிகள், ஹூதிகள், அன்சாருல்லாக்கள் செங்கடல்ல ராஜாக்களாக இருந்து கொண்டு இன்னைக்கு பிரிட்டன், அமெரிக்கா, பிரான்ஸ், இஸ்ரேல் போன்ற நாடுகளை அலறவிட்டு கொண்டிருக்கிறார்கள். நேற்று நான் சொன்ன மாதிரி அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் மீது யூஏவி என்று சொல்லக்கூடிய ட்ரோன்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு ட்ரோன்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் நம்மளால பார்க்க முடியுது. இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு அறிவுறுத்தலை போர் வல்லுநர்கள்லாம் வச்சுட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேலோடு இருக்கக்கூடிய இந்த இராணுவ தொடர் ஒப்பந்தத்தை உடனடியாக முறிக்க வேண்டும். காரணம், இஸ்ரேலுடைய இந்த தீவிரவாத அமைப்பு ஐடிஎஃப் இன்னைக்கு காசால இனப்படுகொலை செஞ்சுட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையில இஸ்ரேலோடு இந்த இராணுவ உறவுல இருக்கிறது மிகப்பெரிய ஒரு ஆபத்து, தவறு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை இன்னைக்கு வச்சுட்டு இருக்காங்க. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி இந்த கௌதம் அதானியுடைய துறைமுகத்திலிருந்து தயார் செய்யப்பட்ட ஹர்மஸ் நைன் ஹண்ட்ரட் சொல்லக்கூடிய கில்லர் ட்ரோன்கள், கொலைகார ட்ரோன்கள் வந்து இன்னைக்கு என்ன இருக்கு, எக்ஸ்போர்ட் பண்ணி இஸ்ரேலுக்கு போயிருக்கு. அதுதான் பெருமளவில் காசா மக்களை கொலை செஞ்சுட்டு இருக்குது. காசா மக்களை கொலை செய்வதில் ஹர்மஸ் நைன் ஹண்ட்ரட் ஒரு பக்கம் செயல்படுது, இஸ்ரேலுடைய ட்ரோனாக இருக்கக்கூடிய ஹர்மஸ் ஃபோர் ஃபிஃப்டின் செயல்படுது. ஸோ அந்த ட்ரோன்களை வழங்கி இன அழிப்புக்கு ஒரு ஒரு உதவியாக, ஒரு பாவ செயலுக்கு ஒரு காரணமாக இந்தியா இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் சில பொருளாதார போர் வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க, தயவு செஞ்சு இனிமேல் இஸ்ரேலோடு இப்போதைக்கு எந்த இராணுவ உறவும் வச்சுக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்காங்க. மேலும் கூடுதலாக எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்யக்கூடிய அந்த இடங்கள்ல, அதாவது இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுடைய துறைமுகங்கள் இருக்கக்கூடிய லேபர்ஸ் எல்லாமே ஒன்று கூடி ஒரு முடிவு எடுத்தாங்க. முன்னாடி எடுத்த முடி முடிவை இன்னைக்கு ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறாங்க. முன்னாடி இந்த உணவுப் பொருட்கள் மற்றும் பல்வேறு விஷயங்களை ஏற்றுமதி செய்வதை தடை செஞ்சாங்க. அதாவது லோடு, அப்லோடு, அன்லோடு பண்றது, அதாவது கூலி கூலி தொழிலாளர்களை ஏ ஏற்றுமதி செய்து அதை இறக்கி கொடுக்குற அந்த பணி இருக்குல்ல, அதை நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி நகர்ந்தாங்க. இன்னைக்கு சில ஆயுதங்கள் போகுது அப்படிங்கிற அடிப்படையில், குறிப்பாக இது போன்ற ட்ரோன்கள் போகுது அப்படிங்கிற அடிப்படையில் மீண்டும் அந்த தொழிலாளர் சங்கங்கள்லாம் முடிவெடுத்திருக்கு, நாங்கள் இனிமேல் இந்த ட்ரோன்களை எங்கள் தோளில் சுமந்து போய் ஏற்றுவதோ அதை இறக்கி வைப்பதோ லோட் அண்ட் அப்லோடு போன்ற இந்த வேலைகளை செய்ய மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்தை மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் அந்த வண்ணம் இருக்கு. உக்ரைன் மீது ரஷ்யா மிகப்பெரிய ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கு. இந்த நடவடிக்கைகளை ஈரானுடைய தொழில்நுட்பமாக இருக்கக்கூடிய சில ராக்கெட்டுகளை பயன்படுத்தியிருக்கு. இஸ்கந்தர் என்று சொல்லக்கூடிய ராக்கெட்டை பயன்படுத்தி இந்த உக்ரைனுடைய பல்வேறு கப்பல்கள், நிலையங்கள் மற்றும் பல்வேறு கட்டுமானங்களை வந்து அழிச்சிருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ இந்த கட்டுமானங்கள் எல்லாமே யார் ஏற்படுத்தி கொடுத்தாங்கன்னா உக்ரைனில் அமெரிக்கா தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தில் இன்னைக்கு இந்த லாஸ் என்பது எவ்வளோன்னு கணக்கிட கணக்கிடப்பட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நானூறு மில்லியன் மற்றும் ஏவுகணைகளுக்கு அறுநூறு மில்லியன் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக one point one billion dollars இன்னைக்கு இதுல செலவு செய்யப்பட்ட தொகைகள் எல்லாமே அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு நஷ்டம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. அப்ப அமெரிக்கா ஒரு பக்கம் என்ன பண்ணுது, தொடர்ந்து தொடர்ந்து செனட் அவை அமெரிக்காவுக்கு சில பொருளாதாரங்களை ஒதுக்குது. அந்த ஒதுக்கக்கூடிய பொருளாதாரங்கள் பல பில்லியன் டாலர் அம அடிப்படையில் அமையுது. உக்ரைனுக்கு ஒரு பக்கம் ஒதுக்குது, இஸ்ரேலுக்கு ஒரு பக்கம் ஒதுக்குது ஒதுக்குது. அப்ப எந்த அடிப்படையிலும் உள்நாட்டு கட்டமைப்பு மக்களுக்கான தேவை என்ற அடிப்படையில் இந்த அமெரிக்கா எந்த விஷயத்தையும் செலவு செய்ய தயாரா இல்லை அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளால பார்க்க முடியுது. மறுபக்கம் ஈரான் மேலே இன்னைக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஏன் கோபமா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ரஷ்யாவுடைய இந்த தாக்குதல்ல, அதாவது உக்ரைனுடைய தாக்குதல்ல ரஷ்யாவுடைய பங்களிப்பை தாண்டி ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஊன்றுகோலாக ஒரு சக்தியாக ஈரான் இருந்து செயல்படுது. ஈரானுடைய தொழில்நுட்பங்கள் ரஷ்யாவிடம் இருந்து செயல்படுது அப்படிங்கிறதா இன்னைக்கு ஈரான் மேல அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கோபமாகவும் காணப்பட்டு கொண்டு இருக்கிறது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.